Bala சிரிச்சா மக்கள் சிரிக்கிறாங்க, பாலா அழுதா மக்கள் அழுகுறாங்க, பாலா அடிக்க ஆரம்பிச்சா கை தட்டுறாங்க. ஸோ மக்களே வந்து பாலாவை ஹீரோ ஆக்கிட்டாங்க. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்புறம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் ரொம்ப சிரிக்க வச்சுட்டு இருந்தார் டைரக்டர், ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் லாஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸுங்க, ஐயோ பிரமாதமாக பண்ணிட்டாருங்க. டைரக்டருக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு. ஒரு ஒரே ஒரு விஷயம் சொல்லணும், அந்த டைரக்டர் வந்து நம்மளுக்கு வந்து தமிழ் ஃபீல்டு கிடைச்சா மறுபடியும் ஒரு பொக்கிஷன் சொல்லலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் படமே ஆக்ஷன் அப்படின்லாம் இல்லாம ஒரு நல்ல கதையை தேர்ந்தெடுத்து பண்ண தம்பி, excellent, super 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 super. இல்லை உங்க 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 உங்களுடைய அந்த இவ்வளோ நாள் கஷ்டம் இருக்குல்ல, அதுக்கு ஜெயிச்சிட்டீங்க. சூப்பர் சூப்பர், ரொம்ப ரொம்ப அருமையான கதைங்க. லாஸ்ட் அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் ஐயோ சொல்லக்கூடாது, நீங்கள் படம் போய் பார்க்கணும். ஸோ அந்த அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து அவ்வளோ பாரமாக இருக்குது. யூத் பசங்களுக்கும் படம் பிடிக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக காமெடி, ஃபேமிலிக்கும் பிடிக்கும். ஃபர்ஸ்ட் படமே இப்படி அமையிறதுன்றது ரொம்ப கஷ்டம். ஸோ நம்ம தமிழ் ஃபீல்டுக்கு ஒரு நல்ல ஒரு டேரக்டர் கிடச்சிட்டார், சூப்பர். அதே மாதிரி இந்த படத்தை வந்து ஒரு பெரிய ஹீரோ கிட்ட போய் டேட்டு கேட்காம நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னு சொன்னேன். இல்லை சார் நீங்கள் வேணாம் சார், நான் பண்ணுறேன்னு சொன்னேன். ப்ரொடியூசர் வாங்க சார், வாங்க சார், thank you sir தம்பி பாலாக்கு இவ்வளோ பெரிய படம் கொடுத்ததுக்கு. ஸோ நல்ல செலவு பண்ணியிருக்காங்க படம். படம் ரொம்ப ஏன்னா ஒரு சில படம்லாம் சுற்றிடுவாங்க, சின்ன படம் தானே அப்படின்னு. ஸோ நிறைய செலவு பண்ணியிருக்காங்க போல படத்துக்கு. அவர் வந்து மென்மேலும் இன்னும் நிறைய படங்கள் எடுக்கணும்னு நான் வணங்க ராகவேந்திர சாமி வேண்டிக்கிறேன். இது எல்லாத்தையும் தாண்டி பாலா இன்னைக்கு ஜெயிச்சது வந்து எனக்கு எனக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம். ஏன்னா இவன் நல்லா இருந்தா நிறைய குடும்பம் நல்லா இருக்கும். ஸோ அந்த இந்த இந்த வெற்றி வந்து ஒருத்தருடைய வெற்றி இல்லை. இப்போ நான் சம்பாரிச்சு நான் வளர்ந்து எப்படி நம்ம ஒரு இத்தனை குழந்தைங்களை வளர்த்து இத்தனை மா மாற்றுத்திறனாளி உருவாக்கி இவ்வளோ ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணி நம்மளால உருவான மாதிரி இப்போ பாலா ஆரம்பிச்சிருக்கா போல. ஸோ இவரால் நிறைய குடும்பம் வாழணும்னு இருக்கு. ஸோ அந்த தம்பி ஹீரோவானது வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய சந்தோஷம். ஸோ இவர் வந்து சாதாரண ஹீரோ இல்லை, ஃபியூச்சரில் பெரிய ஹீரோ ஆவார். என் தம்பி இந்த பொசிஷனில் வந்து நிற்கிறது I am so happy. All the best sir. Super.